எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ரெண்டு அப்டேட் பற்றி பேச போகிறோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தம்ப்நெயில் பிளரிங் அப்டேட், அதை பற்றி பேசிக்கலாம். ஸோ அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தம்ப்நெயில் பிளரிங் அப்டேட்டால் உங்களுடைய monetization கேன்சல் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த அப்டேட்டை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ரீசெண்டாக வந்திருக்குங்க. ஸோ நம்ம சேனலில் வீடியோ போடுறோம். ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு வீடியோ போடுறீங்க, லைக் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ நீங்கள் ஒரு வீடியோ போடும்போது நிறைய இந்த தவறான இமேஜஸை முன்னாடி வச்சுட்டு உள்ளார வந்து வேற ஏதாவது ஒரு கண்டென்ட்டை கொடுத்துருப்பாங்க. இது வரைக்கும் ஓகேங்க. இனிமேல் பார்த்தீங்கன்னா யூடியூப் என்ன பண்ண போகுதுன்னா, அந்த மாதிரி தம்ப்நெயில்லாம் பிளர் பண்ணிட்டே வருதுங்க. ஸோ ஆல்ரெடி மானிடைஸ் கொடுத்த சேனலுக்கு கூட இது ப்ராப்ளமாக வருது. ஸோ நீங்கள் அந்த மாதிரி தம்ப்நெயில் ஏதாவது நீங்கள் யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கரெக்டாக போய்ட்டு சரியாக சேஞ்ச் பண்ணி வச்சிடுங்க. ஸோ இந்த பிளர்டு தம்ப்நெயில் வந்து உங்கள் சேனலுக்கு நிறைய ப்ராப்ளம் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் இதை பற்றி நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த பிளர்டு தம்ப்நெயில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஞ்சர். Because நீங்கள் ஒரு வீடியோ நல்லா ஹைப்பில் போயிட்டுருக்கோம், எப்படி நல்லா ஹைப்பில் போயிட்டுருக்கும் போது அந்த வீடியோவுடைய தம்ப்நெயில் பிளர்ட் ஆயிடுச்சுன்னா சடனாக வியூஸ் குறையும். அதுக்கப்புறம் அந்த வீடியோவுடைய வியூஸ் போகவே போகாது. ஸோ அதனால இந்த அப்டேட்டை நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் தம்ப்நெயில் பிளரிங் அப்டேட் இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு தப்பான இமேஜை முன்னாடி வச்சு நீங்கள் வியூவர்ஸை எடுத்தீங்கன்னா ஸ்பேக் அண்ட் ஸ்பேமில் போகும். ஸோ அதுக்கு வந்து monetization அப் பண்ண நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து ஒரு அப்டேட்டுங்க. இந்த வாரத்தில் இன்னொரு அப்டேட் வந்திருக்கு. அது மட்டும் இல்லை, லைவ்ல நிறைய அப்டேட் வந்திருக்கு. அது எல்லாமே நம்ம சேனலில் டீப் அண்ட் கிளியராக போட்டிருக்கு. ஸோ இன்னொரு அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆட்சென்ஸ்லங்க. இந்த ஆட்சென்ஸில் இது எல்லாருக்குமே கிடைக்கலங்க. யார் யாருக்கு கிடைச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில சேனல்ஸ்க்கு மட்டும்தான் கிடைச்சிருக்கு. ஸோ ரேண்டமாக எல்லாருக்குமே கொடுத்துட்டு வராங்க, சரிங்களா? என்ன அப்டேட்னா, நம்ம monetization அப்ளை பண்ணுவோம். எப்போ அப்ளை பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா 4000 வாட்ச் ஹவர்ஸ் 1000 சப்ஸ்கிரைபர் இருந்தால் அப்ளை பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி சமயத்தில் நம்ம வந்து ஃபஸ்ட்டு monetization அப்ளை பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டேக்ஸ் ஃபார்ம் சப்மிட் பண்ணுவோம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா $12 இல்லைன்னா $10 கீழே இருந்தாலும் சரி, $12 மேலே இருந்தாலும் சரி, நம்ம வந்து அட்ரஸ் வெரிஃபிகேஷன் பண்ணுவோம். அந்த அட்ரஸ் வெரிஃபிகேஷன் பண்ணி முடித்த உடனே தான் நம்ம வீட்டுக்கு கொரியர் மூலம் ஒரு பின் வெரிஃபிகேஷன் பின் நம்பர் வரும். அதை போட்டுட்டு நெக்ஸ்ட் பேங்க் டீட்டெயில் ஆட் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா $100 ரீச் ஆனால் தான் நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு பணம் போகும். ஸோ இவ்வளோ ப்ராசஸ் இருக்குது. இப்போது கொண்டுட்டு வந்திருக்கிற அப்டேட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு $10 இல்லைனாலும் பரவாயில்ல, monetization அப்ளை பண்ண உடனே நீங்கள் அட்ரஸ் வெரிஃபிகேஷன் பண்ணலாம். ஸோ இதில் என்ன நமக்கு பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா, $10 சேர்க்கறதுக்குள்ளேயும் ஒரு மாதம் ஆயிடுங்க, கிட்டத்தட்ட 1.5 மாதம் கூட ஆகும். அதுக்கு முன்னாடியே நீங்கள் அட்ரஸ் வெரிஃபிகேஷன் பண்ணிட்டீங்கன்னா உங்ககிட்ட பின் வெரிஃபிகேஷன் வந்து குயிக்காக கிடைக்கும். நீங்கள் குயிக்காக வந்து உங்களுடைய ஆட்சென்ஸில் போட்டு பேங்க் அக்கௌண்ட்டை நீங்கள் சேர்த்து குயிக்காக நீங்கள் பணம் சம்பாதிக்கலாம். ஸோ இந்த ரெண்டு அப்டேட்டும் தாங்க வந்திருக்கு. அது மட்டும் இல்லை, லைவ்லேயும் அதிக பணம் வரும். ஸோ அது போன்ற ஒரு அப்டேட் நேற்று நான் போட்டேன். ஸோ அந்த வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னா என்னுடைய பிளேலிஸ்ட்டை போயிட்டு பாருங்கள். நிறைய பேர் மெயில் பண்ணியிருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக எல்லாருக்குமே ரிப்ளை கொடுக்குறேன். ஸோ நிறைய பேர் வாட்ஸ்அப்பும் பண்ணியிருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக அப்கமிங் ரிப்ளை பண்ணிகிட்டே தான் இருப்பேன். ஸோ உங்களுக்கும் இந்த YouTube சேனல் பற்றி ஏதாவது தெரியணும், ஏதாவது உங்களுக்கு ஹெல்ப் வேணும்னு நினச்சிங்கன்னா மெம்பர்ஷிப்பில் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, ஆல்ரெடி நிறைய பேர் வந்து காண்டாக்ட் பண்ணி அவங்க அவங்க சேனலை க்ரோ பண்ணியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் தேவைப்பட்டால் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டு என்கிட்ட பேசிக்கலாம், யூடியூப் சம்மந்தப்பட்ட விஷயம் மட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, காப்பிரைட் வராமல் எப்படி எடிட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அது எல்லாமே நீங்கள் பார்க்கணுன்னா என்னுடைய பிளேலிஸ்ட்டுக்கு போங்க. ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு சில கமெண்ட் எல்லாம் டெலீட் ஆகுது. ஸோ நிறைய பேர் வந்து சிஸ்டர் என்னுடைய கமெண்ட்டுக்கு ரிப்ளை கொடுக்கலன்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஸோ என்கிட்ட நான் படிக்கிற கமெண்ட்டுக்கு ரிப்ளை கண்டிப்பாக கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.